வணக்கம் நண்பர்களே, தீபாவளி கொண்டாடுகின்ற உங்கள் அனைவருக்கும் முதலில் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தீபாவளியை கொண்டாடுவதற்கு முன்னால் இந்த தீபாவளி எங்கு எப்பொழுது கொண்டாடப்பட்டது, இது கொண்டாடப்படுவதனுடைய அடிப்படை என்ன, அந்த தீபாவளி எப்படி கொண்டாட வேண்டும் என்ற சில கருத்துக்களை தெரிந்து கொண்டு தீபாவளியை கொண்டாடினால் சிறப்பாக இருக்கும் என்ற அடிப்படையிலே சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று எண்ணுகின்றேன். இந்த தீபாவளி எப்பொழுது எங்கு யாரால் ஆரம்பிக்கப்பட்டது என்கின்ற செய்தி நூல்களிலே எங்கும் தெளிவாக கிடைக்கவில்லை. இந்த தீபாவளியை பற்றிய ஆராய்ச்சியில் ஈடுபட்டவர்கள் தீபாவளி தமிழர்களுடைய பண்டிகை அல்ல, இது வடநாட்டிலிருந்து தமிழ்நாட்டிற்கு பிற்காலத்திலே வந்து சேர்ந்தது என்று குறிப்பிடுகின்றார்கள். ஏனென்றால் நம்முடைய சங்க இலக்கியங்களிலும் பண்டைய தமிழ் இலக்கியங்களிலும் தீபாவளியை பற்றிய குறிப்பு எங்கும் காணப்படவில்லை. தீபாவளி பற்றிய குறிப்பு முதன் முதலிலே கிபி நானூறிலே வாத்சாயனர் என்பவர் தமதுடைய நூலிலே யட்சராத்திரி என்று தீபாவளியை பற்றி குறிப்பிட்டிருப்பதாக செய்திகளை ஆராய்ச்சியறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதையும் அவர் இந்த தீபாவளி என்பது வருடத்தினுடைய கடைசி நாள் கொண்டாட்டம் என்றுதான் குறிப்பிட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதையடுத்து தீபாவளி பற்றிய செய்தி நமக்கு கிபி அறுநூற்று ஆறிலிருந்து அறுநூற்று நாற்பத்தெட்டுக்கு இடையில் எழுந்த ஸ்ரீ ஹர்சர் என்பவரின் நாகநந்தா எனும் நூலில் தீபாவளியை பற்றிய செய்தியை குறிப்பிட்டிருப்பதாக நமக்கு தெரிய வருகின்றது. தீபாவளியை அவர் தீப பிரதிபதி உற்சவம் என்று குறிப்பிடுவதாக சொல்கின்றார். இந்த தீப பிரதிபதி உற்சவம் என்கின்ற இந்த பண்டிகையும் எதுக்காக கொண்டாடி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, புதிதாக திருமணம் செய்து கொண்ட மகளையும் மருமகனையும் அழைத்து புத்தாடை வழங்குகின்ற ஒரு விழாவாகத்தான் இந்த பண்டிகையை அவர்கள் கொண்டாடி இருக்கின்றார்கள். இதைத் தொடர்ந்து தீபாவளி பற்றிய செய்தி எப்பொழுது நமக்கு கிடைக்கின்றது என்று சொன்னால், கிபி பத்தாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த சோமதேவசூர் என்பவர் யட்ச திலகன் சம்பு எனும் நூலிலே நவராத்திரிக்கு பின்னால விளக்கேற்றி வழிபாடு செய்கின்ற அல்லது கொண்டாடப்படுகின்ற ஒரு பண்டிகை என்று தீபாவளி பற்றி குறிப்பிட்டிருப்பதாக செய்தி இருக்கின்றது. இது எல்லாமே வடநாட்டிலே, குறிப்பாக வடமொழியிலே தொடர்பு படுத்தி எழுதப்பட்ட நூல்களாக இருக்கின்றன. பின்பு ஆயிரத்து நூற்று தொன்னூற்று ஒன்பதுல தென்னாட்டில் திருப்புவன மல்லன் என்று ஒரு சாளுக்கிய மன்னனுடைய ஆட்சியின் போது எழுதப்பட்ட ஒரு கல்வெட்டில் தீபாவளியை பற்றிய செய்தி தென்னாட்டுக்குரிய செய்தியாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த கல்வெட்டில் என்ன குறிக்கப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால், இந்த தீபாவளி அன்று அன்புக்குரியவர்களுக்கு அவர்களை அழைத்து அவர்களுக்கு பரிசு கொடுப்பதாக ஒரு செய்தி இருக்கின்றது. இதுதான் தீபாவளியை பற்றிய செய்தியாக இருக்கின்றது. அதற்கு பின்னாலே இந்த தீபாவளி பண்டிகை என்பது ஒரு கேளிக்கையாக அமைந்திருப்பதாக நாம் பார்க்கின்றோம். தீபாவளி என்று வடமொழியில வட வடக்கத்தியவர்களால் கொண்டாடப்பட்டதுதான் பின்னால தமிழாக்கம் செய்யப்பட்டு தீபாவளி அல்லது தீப ஆவளி என்று சொல்கின்றார்கள். தீபாவளி என்று அவர்களால் சொல்லப்பட்டது தீப ஆவளி என்று தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்யப்படும் பண்டிகை என்று பின்னாலே தமிழர்களாலே ஆக்கிக் கொள்ளப்பட்டது. தமிழர்கள் தீபத்தை வரிசையாக ஏற்றி வழிபாடு செய்கின்ற விழா என்ன என்று உங்களுக்கு தெரியும். நாம் கார்த்திகையின் போதுதான் தமிழருடைய மரபா மரபிலே பழக்கத்திலே தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் என்று வழிபடுகின்ற ஒரு முறை இருக்கின்றது. முருகபக்தர் கிருபானந்த வாரியார் கூட தீபாவளியை பற்றி குறிப்பிடுகையில் இந்த செய்திகளை எல்லாம் குறிப்பிடாமல் கேதார கௌரி கௌரி விரதம் என்கின்ற ஒரு பண்டிகை இந்த தீபாவளியின் போது கொண்டாடப்படுவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே அடிப்படையில் தீபாவளி என்பது tamilar pandigai அல்ல, பிற்காலத்திலே tamilar pandigai பண்டிகையாக ஆக்கப்பட்டது என்கின்ற செய்தியை முதலிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிறகு தீபாவளியோடு தொடர்பு படுத்தி சொல்லப்படுகின்ற புராண கதையை பற்றியும் நாம் சிந்திப்பது நலம். தீபாவளியை பற்றி சொல்லுகின்ற போது வழக்கமாக சொல்லப்படுகின்ற புராண கதை என்ன என்று சொன்னால் நரகாசுரனை பற்றிய கதையாகும். இந்த நரகாசுரனை பற்றிய கதை எங்கு வருகின்றது அல்லது புராணம் எங்கு வருகின்றது என்று சொன்னால், மகாபாரதத்திலே மகாபாரதத்தினுடைய கிளை கதைகளை பாகவத கதைகள் என்று குறிப்பிடுவது வழக்கம். மகாபாரத கிளை கதைகளை சொல்கின்றவர்களை பாகவதர்கள் என்று பாகவதர்கள் என்று சொல்வதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இந்த பாகவத கதைகளில் ஒன்றுதான் நரகாசுரனை பற்றிய கதை. அதாவது பன்றி அவதாரம் எடுத்து திருமால் பூமியை தோண்டி செல்கின்ற போது பூமாதேவியினோடு தொடர்பு ஏற்பட்டு பூமாதேவிக்கும் இந்த திருமாலுக்கும் தோன்றியதாக சொல்லப்படுகின்றவனே நரகாசுரன் எனப்படுபவன். அவன் பிரம்மதேவனை வேண்டி பல வரங்கள் பெற்று பிறகு தீய பண்பு கொண்டு உலக உயிர்களுக்கு பல துன்பங்களை செய்தான் என்பது செய்தி. பிறகு திருமால் சென்று அந்த நரகாசுரனை அழித்து அவன் உயிர் விடுகின்ற போது திருமாலிடத்திலே சில வரங்களை கேட்டதாக செய்தி இருக்கின்றது. அதாவது, நான் உயிரை விடுகின்ற இந்த நாளிலே யாரெல்லாம் அகத்திலும் புறத்திலும் தூய்மையாக இருந்து தீய எண்ணங்களை விட்டுவிட வேண்டும் என்று என்னை போன்று எண்ணுகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நீ அருள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாக நரகாசுரனை பற்றிய செய்தி புராணத்திலே வருகின்றது. இனி இந்த தீபாவளியை எப்படி கொண்டாட வேண்டும், புராண அடிப்படையிலும் சரி அல்லது அந்த புராணம் உணர்த்துகின்ற தத்துவ அடிப்படையிலும் எப்படி கொண்டாட வேண்டும் என்கின்ற செய்தியினையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து வழிபடுவது என்ன என்று சொன்னால், வீட்டிலே இருக்கின்ற இருள் அகன்று இறை ஒளி பெருக வேண்டும் என்பது ஒன்று. மற்றொன்று, நம்முடைய அகத்திலே இருக்கின்ற அக இருள் அகன்று இறை ஒளி உள்ளத்திலே பெருக வேண்டும் என்பதுதான் தீபாவளி கொண்டாடு கொண்டாடுவதனுடைய அரிய நோக்கமாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் தீபாவளிக்கு பார்த்தீர்களானால் பல செயல்முறைகளை வழக்கத்திலே கொண்டிருக்கின்றார். தீபாவளி கொண்டாடுவதற்கு முன்பாக நம்முடைய முன்னோர்களை எண்ண வேண்டும் என்பதற்காக முன்னோர்களை தீபாவளி அன்று எண்ணி அவர்கள் செய்த நற்காரியங்களை செய்ய வேண்டும் என்பதற்காக இறைவனை வேண்டி முன்னோர்களை எண்ணினார்கள். பின்னாலே அது எப்படி வந்தது என்று சொன்னால், நரகாசுரனுடைய இறப்பையும் நம்முடைய முன்னோர்களுடைய இறப்பையும் தொடர்புபடுத்தி இறந்தவர்களுக்கு தீபாவளிக்கு முதல் நாள் உணவு படைக்க வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனை நம்முடைய தமிழர்களுடைய மத்தியிலே வந்து பற்றி கொண்டது. அந்த அடிப்படையிலே தீபாவளிக்கு முதல் நாள் பலர் என்ன செய்கின்றார்கள், அவருடைய இல்லத்திலே இறந்தவர்களுக்கு பிடித்த உணவு, இறந்தவர்கள் அணிந்த ஆடை, இறந்தவர்களுக்கு இருந்த சில ப பழக்கங்களை எல்லாம் கூட அன்றைய தினத்திலே ஏற்படுத்தி வைத்து அவர்களுக்கு வழிபாடு இயற்றுவதை காண்கின்றோம். இப்பண்டிகை வடநாட்டிலிருந்து வந்ததுனால தீபாவளி அன்று காலையில கங்கா ஸ்நானம் ஆகிவிட்டதா அல்லது கங்கையில் குளித்து விட்டீர்களா என்கின்ற ஒரு வழக்கம் ஏற்பட்டு இருக்கின்றது. தீபாவளி அன்று காலையில எண்ணெய் முழுக்காடுவது, நீராடுவது என்பது இன்றியமையாத ஒரு செயலாக இருக்கின்றது. அதற்காகத்தான் தீபாவளி அன்று காலையிலே அதிகாலையில் எழுந்து தலையில் எண்ணெய் வைத்து சீயக்காய் வைத்து தேய்த்து பிறகு அந்த எண்ணெய் நீங்கி விடும்படியாக வெந்நீரிலே நீராடுவார்கள். இப்படி செய்வதைத்தான் கங்கா ஸ்நானம் ஆகிவிட்டதா என்று கேட்பார்கள். இதற்கு ஒரு அடிப்படை தத்துவம் இருக்கின்றது. அதாவது எண்ணெய் நம் உலக பற்றுக்களையும் சீயக்காய் இறைவனுடைய திருவருளையும் நீர் என்பது இறைவனுடைய அருளையும் குறிப்பிட்டு அன்றைய தினத்திலே நம் உள்ளத்திலே இருக்கின்ற அழுக்குகளை, தீய பண்புகளை, உலக பற்றுக்களை நீக்க வேண்டும் என்பதற்காக காலையிலே நீராடுகின்ற வழக்கம் தீபாவளியில் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த தீபாவளி அன்று உள்ளமும் வெளியே புறமும் தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காக நீராடலிலே நாம் அகத்தூய்மையையும் புறத்தூய்மையும் பெறுவதாக என்பதோடு புதிய ஆடைகளை உடுத்தி கொண்டால் புற அளவிலே இன்னும் தூய்மையாக இருந்து மகிழ்ச்சியோடு இருக்கலாம் என்பதற்காக அன்றைக்கு புத்தாடை அணிகின்ற வழக்கமும் ஏற்பட்டது. அந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தீர்களானால் பெரியவர்களுடைய வாழ்த்தும் அன்றைய தினத்திலே பெற வேண்டும் என்பதற்காக அப்புத்தாடைகளை பெரியவர்களுடைய கையிலே கொடுத்து அவருடைய திருவடிகளிலே வீழ்ந்து வணங்கி, மூத்தோர் சொல் அமிர்தம் என்று சொல்லுவார்கள். அதுபோல பெரியவர்களுடைய நல் வாழ்த்துக்களை பெற்று அவர் கையாலே அந்த உடைகளை பெற்றுக்கொள்கின்ற ஒரு வழக்கம் இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே பெற்றோர்கள் அல்லது பெரியவர்களுடைய திருவடியிலே விழுந்து வணங்குகின்ற வழக்கமும் அன்று இருக்கின்றது. இது தவிர தீபாவளி அன்று மிக முதன்மையாக செய்ய வேண்டிய ஒன்று என்ன என்று சொன்னால் இறை வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினத்திலே அகையிருள் நீங்குவதற்கு வீட்டிலே பூசணைகள் ஏற்றி குடும்பத்தோடு அமர்ந்து திருமுறைகளோ அல்லது மற்ற தெரிந்த இறை பாடல்களையோ பாடி வழிபாடு செய்ய வேண்டும் என்பது இன்றியமையாத ஒன்றாக இருக்கின்றது. பிறகு அன்றைய தினத்திலே என்றால் கோயிலுக்கு சென்று வரலாம். கோயிலே சென்று வழிபாடு செய்துவிட்டு பிறகு குடும்பத்தோடு அமர்ந்து உண்ணுகின்ற ஒரு முறையையும் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே இந்த தீபாவளி அன்று இறை வழிபாடு என்பது இன்றியமையாத ஒன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். பூஜை அறையிலே ஏற்றி வைக்கப்படுகின்ற அந்த விளக்கிலிருந்துதான் வீடு எங்கிலும் தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து தீபாவளியை கொண்டாட வேண்டும் என்கின்ற முறையினையும் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். இது தீபாவளி கொண்டாடுகின்ற முறை. அன்றைய தினத்திலே வீட்டிற்கு விருந்தினர்கள் வந்தால் அவர்களை வரவேற்பது நம்முடைய உற்றார் உறவினரையும் இது போன்ற நல்ல நாட்களிலே நாம் பேண வேண்டும், பேணி காக்க வேண்டும் என்கின்ற முறைக்காகவும் அவற்றை செய்து வைத்திருக்கின்றார்கள். இது தவிர இன்றைய அதாவது தீபாவளி தினத்திலே நம்முடைய இறை நெறிக்கும் நம் பண்பாட்டிற்கும் நம்முடைய ஒழுக்கத்திற்கும் மாறான செயல்களை தவிர்க்க வேண்டும் என்பது இன்றியமையாத ஒன்றாக இருக்கின்றது. குறிப்பாக அன்றைய தினத்திலே கூடுமான அளவு புலால் உண்பதை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதனாலே சைவ உணவு வகைகளை அன்றைய தினத்திலே உண்பது நல்லது.
மயக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய மதுவினை அன்றைக்கு அருந்தாமல் இருந்தால் மிகச் சிறந்தது. ஏனென்றால் அகத்தூய்மை ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் அறிவு தெளிவு இருக்க வேண்டும் என்று சொல்லி வைத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே மது அருந்துவதானது அறிவு தெளிவினை மயக்கும் என்று நம்முடைய சமயம் குறிப்பிடுகின்றது. அதனாலே அன்றைய தினத்திலே நாம் அருந்தாமல் இருப்பதோடு மட்டுமல்லாமல் வீட்டிற்கு வருகின்ற விருந்தினருக்கும் மதுவை கொடுக்காமல் இருப்பதுதான் அறிவு தெளிவும் அகத்தெளிவும் உடைய செயலாகும். இது தவிர சில குடும்பங்களிலே பிள்ளைகளும் பெற்றோர்களும் ஒன்றாக அமர்ந்து கொண்டு மது அருந்துவது போன்ற வழக்கங்கள் எல்லாம் இன்று ஏற்பட்டுவிட்டது. அது முற்றிலும் தவறு. இன்னும் சில இளைஞர்கள் எல்லாம் கூடிக்கொண்டு வீடு வீடாக சென்று அங்கு மதுவை கேட்டு வாங்கி அருந்துவது போன்ற செயல்களெல்லாம் இடம்பெறுகின்றது. இன்னும் சிலர் தீபாவளி விருந்து என்ற பெயரிலே மது விருந்துகளை எல்லாம் அளிப்பதையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதையும் தவிர்ப்பது நல்லது. இப்படி செய்யாவிட்டால் மலேசியா போன்ற நாடுகளிலே பல இன மக்களோடு சேர்ந்து வாழ்கின்றோம். தீபாவளி போன்று இறைநெறியோடு தொடர்புபடுத்தி சொல்லப்படுகின்ற தினத்தன்று தமிழர்கள் மது அருந்துகின்றார்கள் என்கின்ற தவறான ஒரு கண்ணோட்டம் அவர்கள் மனதிலே இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இது நம்முடைய இனமானத்தையும் நம்முடைய சமயத்தையும் சீர்குலைப்பதாக அமையும் என்பது தெள்ள தெளிவாகின்றது. எனவே இப்படி பல அரிய செய்திகளை கொண்டிருக்கின்ற தீபாவளியை அதனுடைய நோக்கத்தை அறிந்து அடுத்து வரக்கூடிய இளைய தலைமுறையினருக்கு நம் இனத்தையும் நம் சமயத்தையும் நம் பண்பாட்டையும் போற்றும் வகையிலே அவற்றை சொல்லிக் கொடுத்து மற்றவர் நம்மை மதிக்கும்படியாக தீபாவளியை கொண்டாடுவதுதான் எல்லோருக்கும் நலம் பயப்பதாக இருக்கும் என்று சொல்லி மீண்டும் உங்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.